Ethirneechal serial நடிகர் திடீர்னு ஸ்பாட்டில் ஏற்பட்ட மாரடைப்பு, அதன் காரணமாக ஷூட்டிங் ஸ்பாட்டு மிகப்பெரிய உள்ள ஒரு துயரத்தில் மூழ்கியிருக்காங்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான சீரியல் எதிர்நீச்சல். எதிர்நீச்சல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் சன் டிவியில் டிஆர்பியில் நம்பர் ஒன் உச்சத்தை பெற்றிருக்கு. அதற்கு காரணமே இந்த சீரியலுடைய கதைக்களம் தான். இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இன்னும் பல பகுதியில் பெண்களை ஆண்கள் அடிமையாக தான் பயன்படுத்துகிறாங்க. பெண்களுக்குன்னு எந்த ஒரு சுதந்திரமும் கிடையாது. ஆண்கள் சொல்றதை மட்டும்தான் கேட்டு நடக்கணும். இப்படி இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி வாழ்க்கையில முன்னேறி ஆண்களுக்கு நிகராக பெண்களாலையும் எல்லாமும் பண்ண முடியும், பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா எடுத்து உரைச்சிட்டு இருக்காரு இந்த சீரியலுடைய இயக்குனர். அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் இன்னமும் மக்கள் மத்தியில நல்ல ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு காரணம் இந்த சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகை நடிகைகள் தான். இந்த சீரியல் ஆரம்பத்துல ஆதி குணசேகரன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தினால பயங்கரமா பிரபலமானது. அந்த கதாபாத்திரத்துல நம்ம நடிகர் மாரிமுத்து நடிச்சாரு. நடிச்சாருங்கிறத விட கதாபாத்திரமாவே வாழ்ந்தான்னு தான் சொல்லணும். ஆனா அந்த கதாபாத்திரத்துல மாரிமுத்துக்கு தம்பியா இன்னும் மூணு பேர் நடிக்கிறாங்க. அதே மாதிரி இதுல முக்கியமான பெண்கள் ஈஸ்வரி, ஜனனி, ரேணுகா, நந்தினி இந்த நாலு கதாபாத்திரமும் மேலும் இந்த சீரியலுக்கு பயங்கரமான ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுத்துருக்கு. இப்படி இருந்த இந்த சீரியல்ல திடீர்னு மாரிமுத்து இறந்து போனாரு. அதன் பிறகு சீரியல் அந்த அளவுக்கு விறுவிறுப்பா போகல. மக்களால அந்த கதாபாத்திரத்துல வேற யாரையுமே நினைச்சு பார்க்க முடியல. அதனால இந்த கதாபாத்திரத்துக்கு காரணமா சீரியலை கைவிட்டாங்க. திரும்பவும் அதே மாரிமுத்து கதாபாத்திரத்துல நம்ம வேலராமமூர்த்திய நடிக்க வைக்க சீரியல் இயக்குனர் முடிவு பண்ணாரு. திரும்பவும் ஆதி குணசேகரனா வேலராமமூர்த்தி உள்ள களமிறங்கினாரு. களமிறங்கி மாரிமுத்து மாதிரி இல்லாம தனக்குன்னு ஒரு புது ஸ்டைல்ல வேலராமமூர்த்தி ஆதி குணசேகரனா மாறி நடிக்க ஆரம்பிச்சாங்க. எதிர்நீச்சல் கொஞ்ச நாட்களுக்கு பின்னாடி எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்னு திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்து சீரியல் இப்போ பரபரப்புல பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கதைக்களம் கொஞ்சம் மூவ் ஆகி பெண்கள் வீட்டுல இருந்து இப்போ வெளியே வந்து அவங்க சொந்தமா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு அதன் மூலியமா எப்படி முன்னேற போறாங்க அப்படிங்கிற மாதிரி கதைக்களம் மாறி போயிட்டு இருக்கு. ஆனா வேலராமமூர்த்தியான ஆதி குணசேகரனும் அவங்களுடைய கதிரு, ஞானம் போன்ற தம்பிகளும் இப்போ சில பிரச்சனை காரணமா போலீஸ்ல மாட்டாம இருக்கிறதுக்காக போலீஸ்ல இருந்து தப்பிச்சு தலைமறைவா இருக்காங்க. ஆனா பெண்கள் தொடர்ந்து ஹோட்டல் ஆரம்பிச்சு கொஞ்சம் அவங்களுடைய பிசினஸ் ஆரம்பிக்க போறதன் காரணமா இதுக்கு மேலேயும் பெண்களை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு இவங்களே நாலு பேரும் உள்ள கிளம்பி இறங்கி அவங்கள அடிச்சு தாக்குற மாதிரி சில சீன்கள் படமாக்கப்பட்டிருக்கு. இந்த சீன் தான் இந்த வாரம் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்பவுமே ஆக்ரோஷமா நிறைய டைலாக் பேச வேண்டிய சீன்லாம் ஆதி குணசேகரனுக்கு அமைஞ்சிருக்கு. அதுல ஆதி குணசேகரன் நடிச்சிட்டு இருக்க வேலராமமூர்த்தி, தான் பயங்கரமா அதுல ஆர்வம் காட்டி அவரு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆக்ரோஷமா டைலாக்லாம் பேசிட்டு இருந்திருக்காரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல நெஞ்சில கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்திருக்காரு வேல ராமமூர்த்தி. அதை பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எல்லாராலையுமே ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ண தெரியாம எல்லாம் பயந்து போய் உடனடியா அவரை அங்கேருந்து மீட்டு கொண்டு வந்து பக்கத்துல இருக்கிற தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க படக்குழுவினர். அதன் பிறகு மருத்துவர்கள் சோதிச்சு பார்த்ததுல அவரு பயங்கரமா ஆக்ரோஷப்பட்டு எமோஷனலா பேசுனது காரணமா அவருடைய இதயத்துக்கு போகக்கூடிய அந்த ரத்த வாழ்வுகளை ரத்தம் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக போனதுனால அவருக்கு இந்த மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், இது இதுக்கு மேலும் தொடர்ந்தாலோ இல்லை அவரோட உடல்நிலை நாங்கள் கொடுக்குற சிகிச்சை ஏற்றுக்கலனாலும் மிக மிக பெரிய அளவுல ஒரு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இதனால எதிர்நீச்சல் சீரியல் படக்குழு ஒட்டுமொத்த பேருமே பயங்கரமான ஒரு கடும் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க.